ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். கணவனுக்கும் மனைவிக்கும் ஒற்றுமை இல்லாமல், பிள்ளைகளிடையே ஒற்றுமை இல்லாமல் எத்தனையோ சாய் சொந்தங்கள் பிரார்த்தனைக்காக கண்ணீர் விடுகிறார்கள். இந்த அவசரமான உலகத்திலே ஒவ்வொரு சாயினுடைய சொந்தங்களும் எந்த மாதிரியாக கண்ணீர் விடுவதை பார்ப்பதற்கு நமக்கே கண்ணீர் வருகிறது. ஏன் என்று சொன்னால், அவசரமான இந்த உலகத்திலே ஓடி ஓடி பணம் சம்பாதிப்பதிலேயே குறிக்கோளாக இருப்பதனால் நேரமில்லாமல் போகிறது. அனைவரும் ஒன்றாக உட்கார்ந்து உணவு உட்கொள்ளவே தருணம் இல்லாமலும் வாய்ப்பு இல்லாமலும் இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. உண்மையிலே ஒவ்வொருடைய ஆழ் மனத்திலும் கணவனிடத்திலே அன்பையும் மனைவியிடத்திலே அன்பையுமே வைத்துக் கொண்டு உதட்டிலே கொட்டுகிறார்கள், கோபத்தை கொட்டுகிறார்கள். அது உள்ளார்ந்த கோபம் இல்லை. இருந்தாலும் கூட எங்கோ சென்றுவிட்டு ஓரிரு ஆண்டுகள் கழித்து வருகிற கணவருக்கு எப்படி மரியாதை செய்கிறார்களோ, ஒரு மனைவிக்கு கணவன் பிரிந்திருந்த மனைவிக்கு எப்படி மரியாதைகளை அன்பான வார்த்தைகளை தெரிவிப்பானோ, அதுபோல அல்லாமல் வெறுப்பான வார்த்தைகளையே உமிழ்ந்து கொண்டிருந்து விட்டு கடைசியில் என் மனைவி மேல் நான் அன்பு வைத்திருக்கிறேன் என்கின்ற ஒரு ஆழ் மனத்தினுடைய அந்த வார்த்தைகளை, அந்த எண்ணத்தை எப்படி வெளிப்படுத்துவது என்பதை அறியாமலேயே அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிடுகிறார்கள் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அது அவர்களுக்கு தெரிவதில்லை. எப்படித்தான் அன்பை வெளிப்படுத்துவது என்பது அறியாமல் கோபத்திலே வார்த்தைகளை கொட்டிவிட்டு பிரிந்து போகின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை. இங்கே பாருங்கள், ஒரு கணவனின் செயல்பாடுகள் சரியில்லை என்று அவருடைய மனைவி நம்மிடம் பிரார்த்தனைக்கு வந்தார்கள். அந்த மனைவியினுடைய பிரார்த்தனை என்னவென்றால், தனது கணவருக்கு கோபம் அதிகமாக இருக்கிறது, தன்னை ஒரு ஜீவனாகவே மதிப்பது இல்லை, வளர்ந்த பிள்ளைகளின் முன்பாகவே வசை பாடுகிறார், படித்த பதவியில் உள்ள மனிதராக இருந்தும் பண்பை மறந்து பதவியின் மாண்பை மறந்து பழி சுமத்துவதிலும் ஏன் என் சொற்கேளாமல் பாதை மாறி போய்விடுவதிலுமே குறிக்கோளாக இருக்கிறார். தேவையில்லாத ஆடம்பரம், தேவையில்லாத வீண் செலவுகளில் ஈடுபடுகிறார். பணத்தையும் நேரத்தையும் பாழாய் செலவு செய்கிறார் என்று கண்ணீர் விட்டு ஒரு மனைவி கதறினார்.
இன்னொரு கணவர், அவர் நல்ல குடும்பத் தலைவர், பொறுப்பாய் செயல்படுபவர், பணத்தை சிக்கனமாய் செலவு செய்ய, சம்பாதித்த பணத்தில் சேமித்து வைக்க, கடனில்லாமல் வாழ, கட்டுப்பாட்டோடு வாழ கடமைப்பட்டவர். அவருடைய மனைவியோ கண்ட கண்ட செலவுகளை செய்து கொண்டு கணவரின் வருமானத்தை கடலில் கரைப்பதைப் போல கரைத்து விடுகிறாள் என்று கண்ணீர் மல்க கூறினார். என் பிள்ளைகளின் எதிர்காலம் இவளிடத்தில் தான் இருக்கிறது, என் குடும்பத்தை சாயப்பாதான் காப்பாற்ற வேண்டும் என்று கூட்டு பிரார்த்தனையின் மகிமையை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்பா, நான் இதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்பா என்று கேட்டார். நாமும் எப்பொழுதும் பாபாவின் பிள்ளைகளுக்கு எந்த செலவினமும் இல்லாமல், உடல் உபாதைகள் இல்லாமல், நேர விரயம் இல்லாமல், மனப்பூர்வமாக மனமுருகி செய்ய வல்ல எளிய பரிகாரமான இவைகளையே சொல்லி வருகிறோம் அல்லவா? அதே போல அவர்கள் இருவருக்கும் ஒரு பரிகாரத்தை சொல்லி வைத்தோம். அந்த பரிகாரம் என்னவென்று சொன்னால், அதாவது ஸ்ரீ சீரடி சாயி காயத்ரியை சொல்லி சாயப்பாவின் கால்களை இரு கரங்களாலும் பற்றி அழுத்தி அழுத்தி பிடித்தால் கண்கண்ட சத்குரு கணவன் மனைவியை அவர்களின் கருத்துக்கு ஒப்ப நடந்து கொள்ளச் செய்வார் என்பதுதான் இந்த பரிகாரம். அதாவது நம்முடைய வீட்டிற்கு அருகிலே எந்த பாபாவினுடைய ஆலயம் இருந்தாலும் அந்த ஆலயத்தினுடைய நிர்வாகியையோ அல்லது அந்த ஆலயத்தில் உள்ள அந்த பூஜாரியையோ அணுகி, அப்பா, என்னுடைய பரிகாரமான இவ்விதமான பாபாவுடைய கால்களை பிடித்து விடக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்வதற்கு எனக்கு அனுமதி தாருங்கள் அப்பா என்று சொன்னால் கண்டிப்பாக அவர்கள் ஓய்வு நேரங்களிலே அனுமதிப்பார்கள். யாருக்கும் இடைஞ்சல்களை ஏற்படுத்தி விடாமல் அங்கிருக்கின்ற பூஜாரிக்கோ சாயப்பாவிற்கோ எந்த விதமான அழுக்குகளையோ எந்த விதமான இடைஞ்சல்களோ இல்லாமல் பொருத்தமாக பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டும். ஒருவேளை நான் வாழ்கின்ற நாட்டில், நான் வாழ்கின்ற நகரத்தில் பாபாவுடைய கோவிலே இல்லை என்று சொன்னால் நான் என்னப்பா செய்வது என்ற கேள்வி இருக்கும். அப்படியான பக்தர்களுக்கு ஒரு உபாயம் சொல்லுகிறேன். பாபாவுடைய பிள்ளைகளுடைய வீட்டிலே பாபாவிற்கான ஒரு சின்ன சிலையாவது இருக்கும். அந்த சிலையினுடைய கால்களை பற்றி கொண்டாலே போதும். சிலை சின்னதாக இருந்தாலும் மூர்த்தி சிறியதாக இருந்தாலும் கீர்த்தி பெரியதாக மாறிவிடும். ஆகவே இந்த சீரடி சாய் காயத்ரி, ஓம் ஷீரடி வாசாய வித்மகே சச்சிதானந்தாய தீமகி தன்னோ சாயி பிரசோதயாத். மறுபடியும் சொல்லுகிறேன், ஓம் ஷீரடி வாசாய வித்மகே சச்சிதானந்தாய தீமகி தன்னோ சாயி பிரசோதயாத் என்கின்ற சீரடி காயத்ரியை சொல்லி சொல்லி சாயப்பாவுடைய கால்களை பிடித்து பிடித்து அழுத்திவிட்டு ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமைகளிலே 11 முறையோ 33 முறையோ 108 முறையோ நம்முடைய வசதிக்கும் நம்முடைய வாய்ப்புக்கும் ஏற்ப இவைகளை செய்து வந்தால் கண்கண்ட சத்குரு கணவன் மனைவியை அவர்களின் கருத்துக்கு ஒப்ப நடந்து கொள்ளச் செய்வார். இதுவே இந்த விதமான பரிகாரம். இந்த பரிகாரத்தை நாம் செய்வோமா? கண்கண்ட சத்குருவினுடைய குரு கடாட்சங்களை, குரு அருளும் திருவருளும் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்க நாம் இந்த பரிகாரத்தை செய்து குடும்பத்திலே ஒற்றுமையாக, மகிழ்ச்சியாக, உயர்வாக வாழ்வதற்கு வழிவகுத்துக் கொள்ளுவோம். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.